வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 1. தனது வேலையெல்லாம் முடித்துவிட்டு சில ரிப்போர்ட்டுகளையும் அனுப்பிவிட்டு பாரி மணியை பார்க்க மணி 4:05 இருந்தது. இதற்கு மேலும் தாமதித்தால் அலுவலக வாகனம் புறப்பட்டுவிடும் என்று யோசித்தவன் தனது பையை தூக்கிக் கொண்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தார். பாரி எப்போதுமே காலையில் 7 மணிக்கு அலுவலகம் வந்து விடுவான் என்பதால் மாலை 4 மணிக்கு கிளம்பி விடுவான். அலுவலக வாகனங்கள் ஒவ்வொரு ஷிப்ட் முடிந்தும் கிளம்பும் என்பதால் அவன் 4 மணி வண்டியை விட்டுவிட்டால் அதன் பின் 5:30 மணி வாகனத்திற்கு காத்திருந்துதான் போக வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே வேக எட்டுக்கள் எடுத்து வைக்க வண்டிகள் எல்லாம் வரிசையாக கிளம்ப ஆயத்தமாகியிருந்தது. தனது அலைபேசியை எடுத்து அவனுக்கான வாகனத்தின் எண்ணை பார்த்தவன் அவசரமாக அதன் முன்னே ஓடிச் சென்று ஏறிக்கொள்ள முன்னே இருந்த இருக்கையில் மட்டுமே ஒரு பெண்ணின் அருகே இடம் இருந்தது. பின்னே இருந்த இருக்கைகள் எல்லாம் ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க மறுபடியும் முன்னே ஓட்டுநரின் இருக்கைக்கு அடுத்து இருந்த இருக்கையில் அமர்ந்த பெண்ணை பார்த்து எக்ஸ்கியூஸ் மீ என்றான். பாரியின் அழைப்பை உணர்ந்து அவள் சற்றே நகர்ந்து ஜன்னலின் ஓரம் ஒட்டி அமர பாரியும் அந்த பெண்ணுடன் அமர்ந்து கொண்டான். டெம்போ டிராவலர் வாகனம்தான் என்பதால் 2 பேர் அமரும் இருக்கை எப்படியும் உரசியபடிதான் அமர வேண்டும் என்பதால் அவன் சற்றே தள்ளி அமர்ந்திருந்தான். வண்டி கிளம்பிய 5 நிமிடத்தில் ஓட்டுநர் மேடு பள்ளத்தில் கவனிக்காமல் விட்டுவிட பாரி சற்றே தடுமாறி விழப்போனான். எப்படியோ கைப்பிடியை பிடித்துக்கொண்டு அவன் சரியாக அமர முயற்சி செய்ய, பரவாயில்ல, கொஞ்சம் தள்ளியே உட்காருங்க, கீழே விழுந்துடாதீங்க, நான் ஒன்னும் தப்பா நினைக்க மாட்டேன் என்றாள் அவன் அருகே அமர்ந்திருந்த பெண். Thanks என்று சற்றே சரியாக அமர்ந்தவன் தனது அலைபேசியை எடுத்து ஒவ்வொரு ஆப் உள்ளேயும் சென்று வெளியே வந்தாலும் அவன் இறங்கும் இடம் வருவதற்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும் போல இருந்தது. சாலையின் வாகன நெரிசல் அப்படி. சற்றே எரிச்சலுடன் தனது அலைபேசியில் மறுபடியும் கவனம் பதிக்க இம்முறை பார்ப்பதற்கு எதுவும் இல்லை என்பதால் கேண்டி கிரஷ் விளையாட ஆரம்பித்தான். விளையாட ஆரம்பித்தவுடன் அவனது ஆட்டத்தில் கவனமாக இருந்தவன் தனது இறங்குமிடம் நெருங்கிவிட்டதை கூட கவனிக்காமல் விளையாண்டு கொண்டிருக்க அவனருகே அமர்ந்திருந்த பெண், கொஞ்சம் வழிவிடுங்க, நான் இறங்கணும் என்று சொன்ன பின்பே நிமிர்ந்து பார்த்தான். அவன் இறங்கும் இடமும் அதுதான் என்பதால் அலைபேசியை அணைத்து சட்டை பாக்கெட்டில் போட்டவன் தானும் இறங்க அவன் பின்னே அந்த பெண்ணும் இன்னும் ஒரு பெண்ணும் கூட இறங்கிக் கொள்ள வாகனம் அடுத்த இடத்திற்கு கடந்து சென்றது. இறங்கிய இடத்திலிருந்து சிக்னல் நோக்கி நடந்தவன் சாலையை கடந்து எப்போதும் தான் தேநீர் அருந்தும் தேநீர் கடைக்கு சென்றான். மணியை பார்க்க சரியாக 5:40 என்று காட்டியது கை கடிகாரம். 1.5 மணி நேரத்திற்கு மேல் பயணம் செய்ததன் அலுப்பு உடலை அழுத்த கையில் தேநீர் கோப்பையை வாங்கியவன் அங்கே போடப்பட்டிருந்த உயரமான வட்ட மேஜையின் மேல் கைகளை ஊன்றி நின்று கொண்டே தேநீரை சுவைக்க ஆரம்பித்திருந்தான். அவன் எப்போதும் தேநீரோடு வாங்கும் முட்டை பப்சும் சூடாக அவன் கையில் கிடைக்க பொறுமையாக அதனை உண்டு முடித்து தேநீரையும் அருந்தி முடித்தவன், வரேன்சேட்டா என்று கடைக்காரரிடம் சொல்லிக்கொண்டு வீட்டிற்கு விடை பெற்றான். அங்கிருந்து 10 நிமிடங்கள் நடந்தால் அவனது வீடு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் 2வது தளத்தில் இருக்கிறது. தனது வீட்டிற்குள் வந்தவன் பையை வைத்துவிட்டு குளித்து உடைமாற்றி வர வீட்டின் வெறுமை எப்போதும் போல இப்போதும் அவனை வரவேற்றது.
என்று உதட்டை குவித்து மூச்சை வெளியேற்றியவன் சோஃபாவில் சாய்ந்தபடி தொலைக்காட்சியை உயிர்ப்பிக்க அதில் வந்த நிகழ்ச்சிகள் எதுவும் மனதில் லயிக்கவில்லை. மனதை வேறு ஒருத்தி ஏற்கனவே ஆக்கிரமித்திருக்கிறாள் என்பதால் தன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலை எதுவும் அவளை இன்னும் மறக்கச் செய்யவில்லை. கைகள் தானாக அலைபேசியை தேட தொலைக்காட்சியின் ரிமோட் டீப்பாய்க்கு சென்றது. அலைபேசியில் இருந்த குறுஞ்செய்திகள் ஒவ்வொன்றாக பார்த்தான். மேலே இருந்து கீழே வர வர அந்த புலனத்தில் அவனோடான அவளின் உறவு எப்படியாக உருமாறி இருக்கிறது என்று கண்களில் வெறுமையுடன் வாசித்தான். உணர்வுகள் எல்லாம் எங்கோ தொலைந்து போய் வெறும் ஜடமாக வாழ்வது போல ஒரு உணர்வு. நரக வாழ்க்கை என்றாலும் பழகிவிட்டது. வீட்டினர் எவரோடும் பேசும் பழக்கமெல்லாம் அவளோடு கூட அவனை விட்டு சென்று விட்டது. எவரிடமும் பேச பிடிக்காமல் எவரையும் நெருங்கவும் விடாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் இந்த தனிமை சொல் வாழ்க்கை அவனுக்கு இப்போது பிடித்து போனது. எப்போதாவது அவன் உடன் பிறந்தவன் பேசுவான். அதுவும் 2 நிமிடங்களுக்கு மேல் நீடிக்காது. அவன் அன்னைதான் தினமும் அவனிடம் பேச முயற்சி செய்வார் என்றாலும் அவன் அழைப்பை எடுத்தால் தானே பேச முடியும். தம்பி அழைத்தால் ஏதாகிலும் முக்கியமான விடயம் என்று எண்ணி அழைப்பை எடுப்பவன் அன்னை அழைத்தால் அழுது புலம்புவாளே என்று அழைப்பை எடுப்பதில்லை. என்றாகிலும் இரக்கம் காண்பித்து அந்த அழைப்பை எடுத்தாலும் அவர் புலம்பும் புலம்பலில் அலுத்து போய் அவனே அழைப்பை கோபமாக துண்டித்து விடுவான். எங்கோ தான் தவறியது போன்ற உணர்வு. அதுவும் தாயின் குரலில் அதை இன்னும் அழுத்தமாக உறுத்தும் போது அவனால் தன்னைத்தானே தேற்றிக்கொள்ள தடுமாறும் நேரம் அவரிடமிருந்து தன்னை மறைத்துக் கொள்வான். இருந்தாலும் பெற்ற அன்னை அல்லவா? 10 மாதம் வயிற்றிலும் நெஞ்சிலும் சுமந்த பிள்ளை இன்று வாழ்க்கையில் தனிமையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கும் போது அவரால் பொறுக்க முடியுமா? அப்படி இருந்தால்தான் அது தாய்மை என்றெனப்படுமா? என்றும் அழைத்து விட்டார். அலைபேசி பாரியின் அன்னை முகத்தை காண்பித்து சத்தம் கொடுக்க வெகுநேரம் அதையே பார்த்து கொண்டிருந்தவன் ஒரு பெருமூச்சுடன் எடுக்க, பாரி என்றார் அத்தனை ஏக்கத்தையும் குரலில் சுமந்து கொண்டு. சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? இருக்கேப்பா, நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? உடம்பு எப்படி இருக்கு? ஆபீஸ் போயிட்டு வந்துட்டியா? என்றவனை பதில் சொல்ல விடாமல் கேள்விகளை அவரே அடுக்கிக் கொண்டு போக தாயின் அன்பு புரியாமல் இல்லை பாரிக்கு. சாப்பிட்டாயா என்ற கேள்வியை உலகத்தில் அதிகமாக கேட்கும் ஒரே ஜீவன் தாய்தானே. உள்ளம் ஒரு நொடி தாயன்பை உணர, எத்தனை கேள்வி என்று மெலிதாக புன்னகைத்தார். பாரியின் புன்னகையை கூட அவனது தாயினால் உணர முடிந்தது போலும். சிரிக்கிறியா பாரி? சந்தோஷமா இருடா, எனக்கு ஒன்ன நினைச்சுதான் எப்பவுமே கவலையா இருக்கு. மா, நானே இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்து உட்கார்ந்துருக்கேன், தயவு செஞ்சு ஆரம்பிக்காதீங்கம்மா என்றான். சரிப்பா, நான் எதுவுமே பேசல. அப்ப நான் போனை வச்சிடவா? டேய் வீட்டுக்கு தான் வர மாட்டேங்கிற, போன்லயாச்சும் பேசலாம்னா ஏன்டா அப்படி பேசுற? சரி சொல்லுங்க. நான் என்னடா சொல்றது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? அவ போயிட்டா, வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போயிருச்சா என்ன? நீ கொஞ்சம் யோசிச்சு சொல்லு பாரி. நம்ம சொந்தத்துல கூட 2-3 வரன் வந்திருக்கு, நான் பேசட்டுமா?
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றதுமா, எனக்கு இப்போதைக்கு அந்த மாதிரி எண்ணம் எதுவும் இல்லை. என்னை கொஞ்ச நாள் தனியா விடவே மாட்டீங்களா? கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னு சொல்லி இப்ப 3 வருஷம் ஓடிடுச்சுடா. உன் தம்பிக்கு கல்யாணம் ஆகி அவனும் ஒரு குழந்தையோட சந்தோஷமா இருக்கிறான். ஒரு புள்ள நல்லா இருக்கும்போது பெத்த வயிறு இன்னொரு பிள்ளைய மட்டும் எப்படிடா எக்கேடாவது கெட்டு போன்னு விட முடியும்? எத்தனை காலத்துக்கு நானே உன்னை நினைச்சு உனக்காக எல்லாம் யோசிச்சு பார்த்து செய்வேன். எங்க காலத்துக்கு அப்புறம் உனக்கு யாருடா இருப்பா? நீ இருக்கியா இல்லையான்னு கேட்கறது கூட ஒரு நாதி இருக்குமா? உச்சு நொச்சுன்னு சொல்லாதடா. உனக்கு பொண்ணு பார்க்க தான் நான் போறேன். கல்யாண தேதி குறிச்சதும் தகவல் சொல்றேன். வீட்டுக்கு வந்து சேர்ற வழியை பாரு. அவனிடம் பதில் இல்லை. ஏதாச்சும் சொல்லுடா. முடியாதுன்னு சொன்னா விடவா போறீங்க? அதான் பேசாம இருக்கிறேன். அப்ப இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் இரு, நான் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு சொல்றேன். நான் வைக்கிறேன். வை வை, உனக்கு அது மட்டும் தானே தெரியும் என்று அவன் தாய் சூடாக பேசிவிட்டு அவரே இம்முறை அழைப்பை முதலில் துண்டிக்க அலைபேசியை பார்த்தான். அதனை நெற்றியில் வைத்து தட்டியபடி அப்படியே சோஃபாவில் அமர்ந்து விட்டான். பாங்கி அத்தியாயம் 2. தன் தாயிடம் பேசிவிட்டு வைத்தவனுக்கு ஏற்கனவே இருந்த கசப்பான நினைவுகள் இன்னும் கிளறிவிட்டது போல இருக்க அப்படியே சோஃபாவில் வெகுநேரம் அமர்ந்திருந்தான். கையில் இருந்த அலைபேசியில் அலாரம் அடித்து அலைபேசி அதிர அப்போதுதான் உணர்ந்தான் சாப்பிடும் நேரம் வந்துவிட்டது என்று. இந்த சில நாட்களாக சொல்லப்போனால் சில வருடங்களாக இந்த பழக்கத்தை வைத்துள்ளான். எல்லோரும் எழுவதற்கு அலாரம் வைத்துக் கொள்வார்கள். பாரியோ தூங்குவதற்கு, சாப்பிடுவதற்கு, அலுவலகத்திலிருந்து கிளம்புவதற்கு என்று ஒவ்வொன்றிற்கும் அலாரம் வைத்திருப்பான். நேரம் காலம் தெரியாமல் தன்னை ஆட்கொள்ளும் தனிமையில் அவன் தன்னை கவனிப்பதையே மறந்து உடல் உபாதைகள் வந்த பின் இந்த பழக்கத்தை வைத்துக் கொண்டான். எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் அவனது அலைபேசியில் அலாரமாக பதிவேற்றப்பட்டிருக்கும். எப்போதும் சாப்பிடுவதற்கு அலைபேசி அலாரம் கொடுத்து அவனை நினைவுபடுத்த சமையலறைக்கு சென்று தனக்கு தேவையான உணவை தயாரிக்க ஆரம்பித்தான். ஒருவனுக்கு மட்டும்தானே சாப்பாடு என்று சோம்பேறித்தனம் இல்லாமல் தனக்கென்று தேவையானதை சமைத்து சாப்பிட்டுக் கொள்வான். என்றாகிலும் அலுவலகத்தில் வேலை அல்லது வேறேதாகிலும் வெளிவேலை இருந்தால் மட்டுமே வெளியில் உணவகத்தில் சாப்பாடு. சாப்பிட்டு முடித்துவிட்டு கொஞ்ச நேரம் புத்தகத்தில் மூழ்கியவன் அதன்பின் அலைபேசியில் அலாரம் அடிக்க மூடி வைத்துவிட்டு படுத்து விட்டான். விடியலில் 5:30 மணிக்கு எப்போதும் போல அலாரம் அடித்ததும் எழுந்து கொள்ள அவனது அன்றைய நாள் எப்போதுமான சராசரி நாள் போல் ஆரம்பித்தது. அலுவலகத்திற்கு கிளம்பி வந்தவன் தனது அலுவலக வாகனம் நிற்கும் இடத்தில் நிற்க வாகனத்தில் ஏறியவன் எப்போதும் போல கடைசி இருக்கையில் சென்று அமர்ந்து விட்டான். எப்போதும் இருவர் அமரும் இடத்தில் அமருபவன் ஜன்னல் புறம் அமர்ந்து கொண்டு பையை பக்கத்து இருக்கையில் வைத்துவிட்டு நன்றாக தூங்கி விடுவான். இன்றும் அதற்கு வாகாக ஜன்னல் கதவை திறந்து கொண்டிருக்க, எக்ஸ்கியூஸ் மீ என்றது ஒரு பெண் குரல். நிமிர்ந்து பார்க்க அவன் அருகே நேற்று அமர்ந்திருந்த பெண் இப்போது இடமில்லாமல் அவன் அருகே வந்து அமர நின்று கொண்டிருக்க அவசரமாக பையை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டவன் அவளும் அமருவதற்கு வாகாக ஒதுங்கி அமர்ந்து கொண்டான். காலையில் அதிகம் போக்குவரத்து நெரிசல் இல்லாத காரணத்தால் வாகனம் 40 நிமிடங்களில் வந்து சேர்ந்தது. பாரி தனது பையை எடுத்துக்கொண்டு கடைசியாக இறங்க அவன் அருகே அமர்ந்திருந்த பெண்ணும் அவனுக்கு முன்னே பொறுமையாக நடந்து கொண்டிருந்தாள். பாரி அவளை கடந்து முன்னேறி செல்லும் நேரம் அந்த பெண் தடுமாறினாள். தடுமாறியவள் அவனை உரசும் தூரம் தள்ளாடியபடி நெருங்கி பெண் தலையை பிடித்து தன்னை நிதானிக்க ஏதோ சரியில்லை என்று உணர்ந்தவன், Are you okay என்று சத்தமாக கேட்டான். ஆ என்று பிடிமானத்திற்கு ஏதாகிலும் இருக்குமா என்று தேடினாள் அந்த பெண். தலை சுற்றியது போல இருக்க அவள் தன்னிச்சையாக அவன் அலுவலக பையை பற்றிய நொடி செக்யூரிட்டி என்று கத்தியிருந்தான் பாரி. அங்கே நின்று இருந்த செக்யூரிட்டி கூட அவளது தடுமாற்றை உணர்ந்து ஓடி வர அதற்குள் பாரி தனது பையில் வைத்திருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவளிடம் நீட்ட அவள் சற்றே கால்களை உறுதியாக ஊன்றி நிற்க முயற்சி செய்தாள். Thanks என்று அவனிடம் தண்ணீர் வாங்கி பருகியவளை பாரி கூர்ந்து பார்க்க அவள் முகம் இப்போது மாறி இருந்தது. அதற்குள் செக்யூரிட்டி வந்து, மெடிக்கல் ரூம் போலாம் மேடம் வாங்க என்று அழைக்க, இல்ல ஓகே, லைட்டா தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, இப்போ ஓகே thanks என்று பொறுமையாக நடக்க ஆரம்பித்தாள் அந்த பெண். ஆம், பெண் என்பது மட்டுமே தெரியும். நேற்றும் இன்றும் சேர்த்து இதோடு 2 முறை பார்த்திருக்கிறான். மற்றபடி ஒரே ஏரியா ஒரே அலுவலகம் என்றாலும் அவள் பற்றிய விவரங்கள் தெரியாது, தெரிந்து கொள்ளும் எண்ணமும் இல்லை. அந்த பெண்ணும் கழுத்தில் அடையாள அட்டையை மாட்டியிருக்கவில்லை. கைப்பையில் அதனை தொங்க விட்டிருந்தாள். சரியாகிவிட்டாளா என்று அவளை ஒருமுறை பார்த்தவன் அதன் பின் வேக எட்டுக்கள் வைத்து தனது கட்டிடத்திற்குள் நுழைந்தான். அதன் பின் வேலை அவனை பிடித்துக் கொள்ள வேறு எந்த நினைப்பும் இல்லாமல் வேலையில் கவனமாக இருந்தான். அவ்வப்போது உடன் வேலை செய்பவர்களோடு பேச்சும் புன்னகையும் என்று நேரம் நகர அவனது அலாரம் சினுங்கியது. பாரி மணி அடிச்சிருச்சு, சாப்பிட போல எல்லாரும் என்று அறிவிப்பு போல் சொல்லி சிரித்தாள் அவனோடு கூட வேலை செய்யும் நித்யா என்ற பெண். அதற்கும் அவனிடம் புன்னகை மட்டுமே. ஏஞ்சி மணி அடிச்சா சோறு தின்ற மாதிரி இப்படி எங்களை ஏமாத்திட்டீங்களே, உங்க அலாரம் அடிச்சது நாங்களே இப்பெல்லாம் சாப்பிட கிளம்பிடுறோம் என்று இன்னொரு அலுவலக நண்பனான விவேக் கேட்க, நேரத்துக்கு சாப்பிடுறது உடம்புக்கு நல்லது, ஓடி ஓடி யாருக்காக உழைக்கிறீங்க, போய் சாப்பிடுங்க என்று அனுப்ப, அப்ப நீங்க வரலையா ஜி என்று கேட்டான் விவேக். இல்ல விவேக், மீட்டிங் இருக்கு, முடிஞ்சதும் லஞ்ச் போறேன் என்று மீட்டிங்கில் அமர்ந்து விட்டான். மீட்டிங் முடிவதற்கு மதியம் 1:30 மணி ஆகிவிட சாப்பிடுவதற்கு கிளம்பினான். அங்கே சிற்றுண்டியகத்தில் கூட்டம் அல்லாட லேசான எரிச்சல் தோன்றியது. பாரிக்கு இப்படி கூட்ட நெரிசலில் சலசலப்புகளுக்கு மத்தியில் சாப்பிட பிடிக்காது. 12:30 மணிக்கெல்லாம் வந்து விடுவான். கூட்டமும் இருக்காது. அமைதியாக அவனுக்கு பிடித்த இடத்தில் அமர்ந்து பொறுமையாக சாப்பிட்டு எழுந்து கொள்வான். இப்போதென்றால் கூட்டம் நிறைந்து வழிய அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இடம் இருந்தது. நட்புகள் கூட்டமாக அமர்ந்து சாப்பிடுவது என்று ஒவ்வொரு மேஜையாக நோட்டமிட்டு வந்தவன் ஓர் மேஜையில் காலையில் பார்த்த பெண் மட்டும் அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருக்க அங்கே சென்றான். எக்ஸ்கியூஸ் மீ, யாராச்சும் வராங்களா? மே ஐ சிட் here என்று கேட்க, சாரி ஃப்ரெண்ட் வராங்க என்று சொல்லிவிட்டாள். ஓ ஓகே, நீங்க ஓகேவா என்று காலையில் அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது பற்றி விசாரிக்க, I'm okay என்று சொன்னவள் அதற்கு மேல் அவன் முகம் பார்க்க விரும்பாமல் சாப்பாட்டில் கவனம் பதிக்க பாரிக்குத்தான் என்னவோ அவளிடம் வம்படியாக பேச முயலும் பிம்பம் உருவாகிவிட்டதோ என்று தோன்றியது. எதுவும் பேசாமல் இன்னொரு இடம் பார்த்து அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தவனுக்கு அவன் தம்பியிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை எடுத்தவன் அவன் குடும்பம் பற்றி விசாரித்துவிட்டு என்ன விஷயமாக அழைத்தான் என்று கேட்க தாயின் புலம்பல்களை சொல்லி பாரிக்கு வரன் பார்ப்பதையும் தகவலாக சொல்ல, சரி என்பது மட்டுமே பாரியின் பதிலாக இருந்தது. என்னடா சரின்னு சொல்லிட்ட, அப்ப உனக்கு சம்மதமா என்று உற்சாகமாக கேட்டான் அவன் தம்பி இளவழுதி. நேத்தே என்கிட்ட சொன்னாங்க, விஷயம் தெரியும்னு சொன்னடா என்றான் சலிப்பாக. கொஞ்சம் யோசிச்சு பாருடா என்று பேசிவிட்டு அவன் அழைப்பை துண்டிக்க பாரி அலைபேசியை மேஜையில் வைத்தபடி பார்வையை சுழலவிட அந்த பெண் இன்னும் தனியாகத்தான் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் எவரும் அமர்ந்தது போலவோ அல்லது அவள் காத்திருப்பது போலவோ தெரியவில்லை. பின் எதற்காக தன்னிடம் பொய் சொன்னாள் என்ற கோபம் வந்தது. பெரிய ரம்பாவோ, அப்படியே பின்னாடியே போயிட்டோம் நாங்க என்று சத்தமாகவே வாய்க்குள் முணுமுணுத்தவன் அவளை முறைத்தபடி சாப்பிட தன்னை யாரோ பார்ப்பது போல் உணர்ந்த அவளும் இவன் திசையில் பார்த்தாள். பாரியின் பார்வையை கவனித்தவள் பெரிதாக எதுவும் அலட்டிக் கொண்டது போல தெரியவில்லை. சாப்பிட்டு முடித்து எழுந்தவள் அவனை கடந்து சென்று விட்டாள். இம்முறை அவள் கடக்கும் நேரம் அவள் கழுத்தில் மாட்டியிருந்த அடையாள அட்டையை பார்த்தவன் அவளது பெயர் வித்யா என்று கவனித்துக் கொண்டான். 35 வயதில் தான் இருக்கும் நிலைமையில் இப்படியெல்லாம் ஒரு பெண்ணின் எண்ணத்தில் தான் பதிய வேண்டுமா என்று அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. தோளை குலுக்கிக் கொண்டவன் தனது உணவை முடித்துக்கொண்டு எழுந்து சென்றான். மாலை 4 மணிக்கு இன்று சீக்கிரமே கிளம்பியவன் தனது ஏரியா வாகனத்தின் எண்ணை பார்த்து உள்ளே நுழைய முதல் இருக்கையில் அந்த பெண், இனிமேல் வித்யா என்று சொல்லுவோமே, வித்யா ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்திருக்க வேறு எவரும் இன்னும் வந்திருக்கவில்லை. பாரி பொறுமையாக உள்ளே நுழைந்தவன் தனது ஆஸ்தான இருக்கையான கடைசி இருக்கையில் வசதியாக அமர்ந்து அலைபேசியில் ஆழ்ந்து விட்டான். பாரி தன் அலைபேசியில் வெகு கவனமாக ஏதோ பார்த்து கொண்டிருக்க, "Do you stalk me?" என்னை பின்தொடர்கிறாயா என்ற குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான்.